Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலைக்கோவில் திருத்தணியுடைய கோவில் நடை திறக்கும் நேரம் பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். நடை திறக்கும் நேரம் காலை 6 மணியிலிருந்து இரவு 8:45 மணி வரை. நடை சாற்றும் நேரம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் எப்பொழுதும் பக்தர்கள் நிறைந்து விளங்கும் ஒரு ஆலயம். இங்கு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து அருள் பெற திருக்கோவில் காலை 6 மணிக்கு வழிபாடு தொடங்கி நாள் முழுவதும் திறந்திருந்து இரவு 8:45 மணிக்கு நடை சாத்தப்பட்டு பக்தர்களுக்கு தரிசன அனுகூலம் செய்யப்பட்டுள்ளது. இறைவன் ஓய்வின்றி நாள் முழுவதும் பக்தர்களுக்கு வேண்டும் வரமளித்து வாழ்விக்கிறார். விழா நேரங்களில் விழா காலங்களில் தரிசன நேரம் என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. பூஜை விவரங்கள். விஸ்வரூப பூஜை காலை 5:45 6 மணி வரை. காலசந்தி பூஜை காலை 8 மணியிலிருந்து 9 மணி வரை. உச்சிகால பூஜை 12 மணியிலிருந்து 1 மணி வரை. சாயரச்சை பூஜை 5 மணியிலிருந்து 6 மணி வரை. அர்த்த ஜாம பூஜை மாலை 6 மணியிலிருந்து 6:15 மணி வரை. பள்ளி அறை பூஜை 8:45 இரவு 9 மணி வரை. மேலும் சேவை கட்டண விவரங்களையும் இங்கே கொடுத்துருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆன்மீக தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.